Hi, welcome back Digital Tamizha. இன்னைக்கு Chennai யில் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ப்ராஜெக்ட்ல தாங்க இருக்கோம். ஸோ தாம்பரம் அப்படின்னு சொன்னால் உங்க எல்லாத்துக்குமே தெரியும். தாம்பரத்துலேருந்து ஜஸ்ட் மூணு நிமிஷம் ட்ராவல் பண்ணீங்க அப்படின்னா இந்த சைட்டுக்கு வந்துடலாம். கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டில் இருந்து ஜஸ்ட் ஏழு நிமிஷம் டிராவல் பண்ணீங்க அப்படின்னா இந்த சைட்டுக்கு வந்துடலாம். ஸோ அது மட்டும் இல்லைங்க, இந்த சைட்டை சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா பல வீடுகள் இருக்குது. ஸோ இந்த இடத்துல நீங்கள் லேண்ட் வாங்கி வீடு கட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் கையில் பத்து பர்சன்டேஜ் கேஷ் இருந்தாலே போதும். ஸோ ஏன் பத்து பர்சன்டேஜ்னு சொல்கிறேன்னா, பிளாட்டோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸ் வந்து மாறுறதுனால உங்கள் கையில் வெறும் பத்து பர்சன்டேஜ் கேஷ் இருந்தாலே போதும். ஸோ இந்த லேண்டு எங்கே இருக்குது, இவங்க என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்க, உள்ளே என்னென்ன அம்யூனிட்டிஸ் இருக்குது அப்படின்றத தான் இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயில்ஸாக வந்து பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முதல்ல இருந்து கடைசி வரையும் பாருங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ டைம் வேஸ்ட் பண்ண வேணாம், வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகே கைஸ், சார் நம்ம கூட இருக்காரு. இவர்கிட்ட தான் எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். Hi sir.
Hello
Okay sir, உங்கள் பேர், நம்ம கம்பெனியோட பேர்?
சார், எங்கள் கம்பெனி பார்த்தீங்கன்னா வேல்யூ ரியாலிட்டி.
ஓகே,
என்னோட பேர் லாபம். நான் இந்த கம்பெனியில் டைரக்டராக ஒர்க் பண்ணுறேன் சார்.
வேல்யூ ரியாலிட்டியில் இப்போ நம்ம எந்த சைட்டில் சார் நின்றுட்டு இருக்கோம்?
தாம்பரம் சரௌண்டிங்கில் நீங்கள் வீடு கட்ட மனை தேடுறீங்கன்னா, இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு இடம் தேடுறீங்கன்னா, அதுக்கு அற்புதமான ஒரு சைட்டு தான்.
ம்
கார்பரேஷன் லிமிட்டுக்குள்ளே இருக்கிற அகன் அவென்யூவில் தான் நாம நின்றுட்டு இருக்கோம்.
ஓகே கைஸ், இந்த சைட்டுக்கு நீங்க டைரக்டா வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சாரோட கான்டாக்ட் நம்பர் வந்து ஸ்கிரீன்லயும் இருக்கும், இப்போ கீழே இருக்கக்கூடிய டெஸ்கிரிப்ஷன்லயும் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ நீங்க கால் பண்ணிட்டு டைரக்டா வந்து இந்த சைட்டை நீங்க வந்து விசிட் பண்ணிக்கலாம். ஓகே சார், நம்ம இந்த அக்கன் அவென்யூ எவ்வளோ ஏக்கர்ல சார் ரெடி பண்ணிருக்கீங்க?
சார் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த இடத்துல இது புது ப்ராஜெக்ட் கிடையாது.
Okay
மோர் தென் பன்னெண்டு ப்ராஜெக்ட் இந்த கார்பரேஷன் லிமிட்டுக்குள்ளேயே பண்ணியிருக்கிறோம்.
okay sir.
அதில் பன்னெண்டாவதாக பண்ணுறது தான் அகன் avenue fourth phase and third phase பண்ணுறோம். இது மொத்தம் அஞ்சு ஏக்கரில் வந்து லொக்கேட் ஆயிருக்குங்க.
ஓகே சார், மொத்தமா எத்தனை பிளாட் சார் பண்ணிருக்கீங்க?
மொத்தம் இப்போ வந்து தேர்ட் ஃபேஸ் அண்ட் ஃபோர்த் ஃபேஸில் மட்டுமே பார்த்தீங்கன்னா செவன்ட்டி செவன் கோல்டன் பிளாட்ஸ் பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா வந்து எண்ணூற்றி பதினஞ்சு ஸ்கொயர் ஃபீட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஏன்னா கார்பரேஷனை பொறுத்தவரைக்கும் எண்ணூறு ஸ்கொயர் ஃபீட் மேலே தான் பண்ணணும்.
ஓகே.
ஸோ அதுல இருந்து அரை கிரவுண்ட் ரேஞ்ச் வரைக்குமே நம்ம பிளாட்டோட சைஸ் அமைஞ்சிருக்குங்க.
ம் இந்த பிளாட் வந்து பாத்தீங்க அப்படின்னா தாம்பரத்துக்குள்ளேயே தான் இருக்கு, வேற எங்கேயோ வெளியே இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காதீங்க. ஜஸ்ட் நீங்க ஒரு ரெண்டு கிலோமீட்டர் டிராவல் பண்ணீங்க அப்படின்னா இந்த லேண்டுக்கு வந்து நீங்க வந்துடலாம். ஓகே சார், நம்ம அக்கன் அவென்யூல உள்ள என்னென்ன அம்யூனிட்டிஸ்லாம் பண்ணி வச்சிருக்கீங்க சார்?
சார் பார்த்தீங்கன்னா நம்ம அக்கன் அவென்யூ ரொம்ப தூரத்தில் கிடையாது. நீங்கள் சொன்ன மாதிரியே ரொம்ப நியர்பை தாம்பரம் அண்டு முக்கியமாக தாம்பரம் மாநகராட்சின்னு சொல்லக்கூடிய கார்பரேஷன் லிமிட்டுக்குள்ளது இருக்குது.
ஓகே.
மெயின் ரோட்லேருந்து ஹார்ட்லி ஒரு எண்பது மீட்டர் தூரத்தில் தான் நம்ம சைட் இருக்குது.
ம்
டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பஸ் போகிற ரோட்ல இருந்து எண்பது மீட்டர் தூரம் தான் சைட். பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஃபுல்லி காம்பவுண்டடு கேட் போட்டிருக்கு.
ம்
ஸோ உங்களுக்கு தேர்ட்டி ஃபீட் சிமெண்ட் ரோடு போட்டிருக்கு, ப்ளஸ் ஓப்பன் ட்ரைனேஜ் கொடுத்துருக்கு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து பவர் சப்ளை இருக்குது, ஸ்ட்ரீட் லைட் கொடுத்துருக்கோம், சோலார் லைட் கொடுத்துருக்குறோம்.
நீங்க இங்க லேண்ட் வாங்கி வீடு கட்டணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இது வருது அது வருது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல சொல்லுவாங்க. ஆனா பேசிக்கா என்னென்ன அம்யூனிட்டிஸ் தேவையோ அது எல்லாமே இந்த சைட்ல வந்து இருக்கு. ஓகே சார், உள்ள இருக்கக்கூடிய அம்யூனிட்டிஸ்லாம் சொல்லிட்டீங்க.
நம்ம சைட்டை சுற்றி இருக்கக்கூடிய ஃபெசிலிட்டிஸ், அதாவது ஸ்கூல், காலேஜ், ஹாஸ்பிட்டல்ஸ் என்னென்ன இருக்கு அப்படின்றத சொல்லிடுங்க சார்.
ஏன் நல்ல கேள்வி கேட்டீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சைட்ல இருந்து ஹார்ட்லி ஐநூறு மீட்டர் தூரத்துக்குள்ளேயே San Academy school and Lord International school பக்கத்துலேயே இருக்கு.
ம் Okay sir.
Plus bus stop பார்த்தீங்கன்னா அங்கேருந்து எண்பது மீட்டர் தூரத்திலே இருக்குது.
ஓகே ஓகே
பக்கத்தில் எஸ்எஸ் கிளினிக்னு ஹாஸ்பிட்டல் இருக்குது.
ம்
ஸோ பக்கத்துல வந்து கிஷ்கிந்தா தீம் பார்க் அந்த டுவர்ட்ஸ் அந்த வழியாக போனோம்னா சாய்ராம் இன்ஜினியரிங் காலேஜ், அப்போலோ காலேஜ்னு வந்து பக்கத்தில் காலேஜஸ் இருக்கு.
ம்
ஸோ உங்களுக்கு எஜுகேஷனுக்கு பிரச்சனை இல்லை சார்.
okay sir. Okay sir. Okay, நிறைய பேர் வெளியே இருந்து பார்த்துட்டு இருப்பாங்க. நம்ம சைட் ப்ராப்பராக கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் வாங்கினா சைட்டா சார்?
யா கண்டிப்பாக சார், கண்டிப்பாக கண்டிப்பாக. இது வந்து பார்த்தீங்கன்னா கார்பரேஷன் அப்ரூவ்டு வாங்கின ஒரு லேஅவுட் இது. Plus C M D A with RERA and கார்பரேஷன்ல வந்து வாட்டர் கிளியரன்ஸ் போர்டுலேருந்து சர்டிஃபைடு லேஅவுட் சார் இது.
ஓகே சார், இப்போ இந்த இடத்துல லேண்ட் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாங்கல்ல, அவங்க லீகலாக டாக்குமெண்ட்லாம் செக் பண்ணிக்கலாமா?
யா கண்டிப்பாக sure sir, hundred percent. So நீங்கள் வாங்க, லேஅவுட் பாருங்க, உங்களுக்கு எந்த பிளாட்டுன்னு செலக்ட் பண்ணுங்க, அந்த பிளாட்டுக்கு டாக்குமெண்ட்டை கேளுங்க.
ம்
Token advance twenty five thousand கொடுக்குறீங்கன்னா எல்லா விதமான டாக்குமெண்ட்ஸும் நம்ம கொடுப்போம்.
ம்
உங்களுக்கு எந்த லீகல் லீகல் அட்வைசர் ஃபேவரபிளோ அவர்கிட்ட கொடுத்து ஃபுல்லாக லீகலை செக் பண்ண பிறகு நீங்கள் ப்ரொசீட் பண்ணால் போதும் சார்.
ஓகே
அதுக்கு நாங்கள் டாக்குமெண்ட்டை கண்டிப்பாக கொடுக்குறோம்
ஓகே, நீங்க நேரா வந்து லீகலா செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஃபர்தரா வந்து நீங்க லேண்ட் வாங்குறதுக்கு மூவ் பண்ணிக்கலாம். ஓகே சார், நிறைய ஃபெசிலிட்டிஸும் அம்யூனிட்டிஸும் உள்ள இருக்கு அப்படின்னு சொன்னீங்க. இப்போ நம்ம கிட்ட ஒரு பிளாட் வாங்கணும் அப்படின்னா எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்ல வாங்கணும், எவ்வளோ ப்ரைஸ்ல இருந்து வாங்குற மாதிரி இருக்கும் சார்?
சார். பார்த்தீங்கன்னா சிஎம்டிஏ அண்ட் கார்பரேஷனை பொறுத்தளவுக்கு கார்பரேஷன் என்ன சொல்கிறாங்கன்னா எண்ணூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேலே பிளாட்டு வாங்கினாதான் ஒரு ஹவுஸ் பிளானிங் அப்ரூவல் போகிறதுக்கு வசதியாக இருக்கும்.
ஓகே
அதை பேஸ் பண்ணி நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா எண்ணூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேலே தான் நம்ம பிளாட்டோட ரேஞ்சை கொடுத்துருக்கோம். அதுவும் இல்லாமல் எல்லா தரப்பு மக்களும் வாங்கணுன்ற மாதிரி எண்ணூறு ஸ்கொயர் ஃபீட்லேருந்து ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட், அதாவது அரை கிரவுண்டுக்குள்ளே தான் நம்ம பிளாட்டோட சைஸே அமைஞ்சிருக்கு.
ஓகே சார். ம்
அதனால் எல்லாராலும் வாங்க முடியும்.
ம்
தேவைப்பட்டால் நீங்கள் ரெண்டு பிளாட்டோ மூணு பிளாட்டோட மெர்ஜ் பண்ணி வாங்கிக்கலாம். நீங்கள் டைரெக்டாக விசிட் வரும்பொழுது வந்து சரௌண்டிங் நீங்களே என்கொயரி பண்ணுங்க. நாங்கள் அதுக்கு ஃபுல் பர்மிஷன் கொடுக்குறோம். ஸோ நம்ம விடைக்கும் சரௌண்டிங்கில் பெரிய பெரிய நேம்டு கம்பெனி, நேம் இல்லை, அதாவது இப்போ வளர்கிற கம்பெனின்னு நிறைய லேஅவுட்ஸ் சரௌண்டிங்கில் பண்ணியிருக்கிறாங்க.
okay
up to five thousand வரைக்குமே ரேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
okay
Five thousand, four five, four thousand அப்படின்ற ரேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எல்லாருமே ப்ராப்பராக தாம்பரம் தாம்பரம் கார்பரேஷனுக்குள்ளே இருக்குதுன்னு சொல்ல முடியாது. ஸோ CMD லிமிட்லேயும் பண்ணுறாங்க, ஒரு சில தாம்பரம் கார்பரேஷன் பண்ணுறாங்க.
okay sir.
யாருமே பார்த்தீங்கன்னா நாலாயிரம் ரூபாய்க்கு கம்மி கொடுக்கறது இல்லை.
Okay
நம்ம உங்களுக்கு ஸ்பெஷல் ஆஃபராக என்ன பண்ணியிருக்கோம்னா த்ரீ செவன் டபுள் நைன்க்கு உங்களுக்கு ஆஃபர் பண்ணியிருக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா அப் டு ஒரு ஒன் மந்த் வரைக்கும் இந்த ஆஃபர் போயிட்டு இருக்கோம்.
okay
பட் வீடு வேணும்னு கேட்குறவங்களுக்கு நம்மளே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ எய்த்தாப்பில் பார்த்தீங்கன்னா வந்து நம்முடைய செகண்ட் ஃபேஸில் ஃபர்ஸ்ட் ஃபேஸ்லாம் வீடு கட்டிட்டு இருக்கிறாங்க.
okay sir.
நம்மளை approval வாங்கி நம்மளே பில்டரை சஜஸ்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
Okay okay
ஸோ நம்ம வந்து லேண்டும் பண்ணுறோம், ப்ளஸ் வந்து பில்டிங்க்கும் நம்ம சஜஸ்ட் பண்ணி நமக்கு டைப் இருக்கிற பில்டர்ஸ் கொடுத்து வீடும் கட்டி கொடுக்குறோம் சார்.
ஓகே சார். இங்க நான் லேண்டு வாங்கி வீடு கட்டணும் அப்படின்னு ஒரு சிலர் வந்து நினைச்சிட்டு இருப்பாங்க. இப்போ அவங்க இந்த இடத்த அப்ரோச் பண்ணாங்க அப்படின்னா அவங்க கிட்ட மினிமம் டவுன் பேமெண்ட் எவ்வளோ இருக்குங்க?
யா குட் கொஸ்டின் கேட்டீங்க சார், thank you. So நம்ம பொறுத்தளவுக்கு என்ன மார்க்கெட் வேல்யூ பண்ணுறோமோ அதுல இருந்து நைன்டி பர்சன்ட் வரைக்கும் நாங்கள் லோன் பண்ணி கொடுக்குறோம் உங்களுக்கு.
ம் ம்
ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஆயிரம் ரூபாய் ஒரு பிளாட்டோட வேல்யூனா தொள்ளாயிரம் ரூபாய் லோன் பண்ணி தரோம்.
ம்
நீங்கள் கையில் ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் வச்சிருந்தா போதும். பத்து லட்ச ரூபா வேல்யூனா நீங்கள் நைன் லேக்ஸ் நாங்கள் லோன் பண்ணி தரோம்.
ஓகே சார்.
ஒரு லட்ச ரூபா நீங்கள் கையில் வச்சிருந்தா போதும். நைன்டி பர்சன்ட் ஷூராக லோன் பண்ணி தரோம்.
சார் சொன்ன மாதிரி தான் ஒரு பத்து லட்ச ரூபா வேல்யூ அப்படின்னா உங்க கையில ஒரு லட்ச ரூபா இருந்தா போதும், நைன்டி பர்சன்டேஜ் வந்து லோன் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஓகே சார், இந்த இடத்துல இப்ப நிறைய பேர் வீடியோ வந்து வெளியே இருந்து பார்ப்பாங்க, வெளியூர்ல இருந்துலாம் பார்ப்பாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க
நம்ம Chennai யில வாங்கி போட்டோம் அப்படின்னா ஒரு நாலஞ்சு வருஷத்துல ரேட்டு டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சு இன்வெஸ்ட்மெண்ட் மைண்ட் செட்ல பார்த்துட்டு இருப்பாங்க.
கண்டிப்பாங்க.
அவங்களுக்குலாம் இந்த பிளாட் எப்படிப்பட்ட ஒரு பிளாட்னு சொல்லுங்க.
சூப்பரான கொஸ்டின் கேட்குறீங்க, அற்புதம், thank you. So first phase பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டாயிரத்தி எட்நூறுவாய்க்கு கொடுத்துருந்தோம்.
ஓகே
ஸோ இன்னைக்கு ஹார்ட்லி வந்து ரெண்டு ரெண்டு வருஷமே ஆகலை, அதுக்குள்ளே வந்து த்ரீ எயிட் வந்துருச்சு.
ம் ஓகே
ஸோ தௌசண்ட் ருபீஸ் உங்கள் கண்ணு முன்னாடியே வந்து டெவலப் ஆகிருக்குது, ரேட் இன்க்ரீஸ் ஆகிருக்குது. நாங்கள் புதுசாக இந்த சைட் பண்ணலை, ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து பண்ணிட்டு இருக்கோம்.
ம்
தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணோம்.
ஓகே சார்.
இன்னைக்கு மார்க்கெட் ரேட் இங்கே வந்து ஃபோர் ஃபைவ்க்கு போயிட்டு இருக்கு. பட் வேல்யூ ரியாலிட்டி கஸ்டமரை பேஸ் பண்ணி கஸ்டமருடைய நலன்களுக்காக த்ரீ எயிட்ன்ற ரேஞ்சில் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம்.
ம்
ஸோ சரௌண்டிங்கில் டெவலப் பண்ணுங்கிறது ஃபாஸ்ட்டாக இருக்குது.
ஓகே
அதை நீங்கள் நான் சொல்லி தான் சொல்லணும்ல, பிளாட் வந்து பார்க்குறவங்க நெய்பர்ஸ் விசாரிங்க, அவங்க சொல்லுவாங்க இந்த ஏரியா எவ்வளோ வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னு. ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க, சரௌண்டிங் விசாரிங்க. நம்மகிட்ட ஒரு கோல்டன் பிளாட் வந்து அருமையாக எடுத்துகிட்டு போங்க.
ஓகே சார், எல்லாமே சொல்லிட்டீங்க. வேற ஏதாவது சொல்ல விரும்புற மாதிரி இருந்துச்சுன்னா சொல்லிடுங்க sir.
Sir thank you thank you very much. பார்த்தீங்கன்னா இந்த சைட்ல இருந்து தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன் வந்து பஸ் ஸ்டாண்டு ஹார்ட்லே வந்து two point seven to three kilometre மட்டும்தாங்க சார்.
Okay sir.
So அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம சைட்ல இருந்து ஹார்ட்லி வந்து ஒரு கிலோமீட்டர் ரீச் பண்ணனா Chennai outer ring road up to Vandalur new Kilambakkam புது பஸ் ஸ்டாண்டுங்கிறது ஏழு கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்கு.
Okay
so அப்படியே அந்த அவுட்டர் ரிங்கை டச் பண்ணலாம் அப் டு மீஞ்சூர் வரைக்குமே, பூந்தமல்லி, மீஞ்சூர், குன்றத்தூர், மாதா காலேஜ் வரைக்குமே அந்த ரோடு வந்து எக்ஸ்பேண்ட் ஆகலாம் போயிட்டு இருக்கு.
okay sir.
மெயினாக பார்த்தீங்கன்னா தாம்பரம் டு நம்ம சைட்டில் இருக்கிற ரோடு பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ஃபீட் ரோடாக ஒர்க் நடந்துட்டு இருக்கு. அதை நீங்கள் கண்ணால் பாருங்க. ஸோ ஹண்ட்ரட் ஃபீட் ரோடில் வருதுன்னா இதோட ரேட் எப்படி இன்க்ரீஸ் ஆகும், இங்கே என்ன மாதிரியான வசதிகள் வரும்ன்றதை பாருங்க. ஸோ அதனால வந்து இந்த சைட்டை மிஸ் பண்ணாதீங்க. ரெண்டு பக்கம் outer ring road, inner ring road plus நம்ம சைட்டு பக்கத்தில் ஹண்ட்ரட் ஃபீட் ரோடுன்னு ஒர்க் போயிட்டு இருக்கிறதுனால இந்த ஏரியா சீக்கிரம் வேற லெவலில் டெவலப் ஆகும். அதனால இன்னும் மினிமம் பிளாட் தான் இருக்குது. ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் பிளாட் அவைலபிள் இருக்கு, எல்லா ஃபேஸிங்கும் அவைலபிள் இருக்குது. மிஸ் பண்ணாதீங்க. இந்த கான்டாக்ட் நம்பரை கால் பண்ணிட்டு சைட் விஷயத்தை வந்து பாருங்க கேஸ். கண்டிப்பாக உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறோம். Thank you.
Okay guys, Chennai யில ஒரு நல்ல லொக்கேஷன்ல வீடு வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வேல்யூ ரியாலிட்டியோட ஆக்கன் அவென்யூ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ இவங்களை காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா காண்டாக்ட் நம்பர் ஸ்க்ரீன்லயும் இருக்கு, கீழே டிஸ்கிரிப்ஷன்லயும் இருக்கு. ஸோ காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய பிளாட்டை வந்து வேகமா ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்க எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது தேவைப்படும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல மீட் பண்ற வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரஃபியூல். Tata, see you soon.